bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித வாழ்வு ஒவ்வொரு கட்டங்களையும் கடந்துதான் வருகின்றது. நாளும் கோளும் நம்மை நடத்துவது போல் இறைவனும் நடத்துவானா என்பதுதான் நம்முடைய மகான்களும் ரிஷிகளும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் மனித மனத்தை பொறுத்தவரை நாம் நினைப்பதெல்லாம் நடந்து விடுமா என்றால் நடப்பதற்கான சூழ்நிலை விதியும் கர்மமும் ஒத்து வரணும். அந்த வகையில் நவ கிரகங்களில் பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தால் எல்லாமே பலம்தான். இருக்கும் இடம் யாரோடு யார் சேர்கின்றார்கள் அதுதானே. அந்த வகையை பார்க்க பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராஜ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் ரெண்டு தான். ஒன்று குரு, பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு, இன்னொன்று செவ்வாய். செவ்வாயை பற்றி நான் அடிக்கடி சொல்கிறேன். நான் bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட செவ்வாயினுடைய பயிற்சியின் சிறப்பை ஆரம்பித்தேன். இந்த தொடர்ந்து அது அரங்கேறி வருகின்றது. அந்த வகையில் செவ்வாயின் சிறப்பு அளவிட முடியாத ஒன்று. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் செவ்வாய் மற்றும் சிறப்பாக அமைந்து விட்டாலே போதும். கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் எந்த அளவுக்கு இல்லறத்துக்கு நன்மையோ அதே மாதிரி தான் ஒரு குடும்பம். ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தாம்பத்தினுடைய முழுமையான திருப்திக்கு செவ்வாய் ஒருவனே காரணம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த sevvai Peayarchi பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது நாட்கள் தான். அந்த நாற்பது நாட்கள் செவ்வாய் தன்னுடைய வலையிலே வைத்திருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தி விடுவார். அந்த வகையில் செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி மேஷத்திலிருந்து அவர் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதாவது குரு இருக்கும் இடத்துல, அதாவது செவ்வாயும் குருவும் சேர்கிற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. ரெண்டுமே ராஜ கிரகங்கள், ஒன்றுக்கு இரண்டு நன்மை தரக்கூடிய காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த மே மா அதாவது இந்த மாதம் ஜூலை மாதம் பன்னெண்டுல தொடங்கி ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இருபத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்து காணப்படும். அந்த வகையில் இந்த sevvai Peayarchi எவ்வாறு இருக்கும் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் எவ்வாறு இருக்கும்?
மேஷம் மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் தான். பார்வை மூணாக இருந்தாலும் கூட இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது இந்த மாதம். என்ன மாதம்? இந்த மாதம் பார்த்தீங்கன்னா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதியே உங்கள் வாழ்க்கையில நற்பலனை தரப்போகின்றார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றி அடைய வேண்டுமானால், அந்த கணவன் மனைவி உறவுக்குள் ஒரு அந்யோன்யம் ஏற்பட வேண்டுமானால் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். வேலும் ராஜ கிரகங்கள் அதோடு கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் நடைபெறப் போகின்றது. அதாவது குரு, அந்த குருவோடு செவ்வாய் சேர்கின்ற அந்த குருமங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான நிகழ்வை தரவே போகிறார். கவலையே பட வேண்டாம். பட்ட கஷ்டத்திற்கும் அனுபவித்த துன்பத்திற்கும் பிரச்சனை இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை செவ்வாய் தரப்போகின்றார். குறிப்பா சொல்ல போனால் செவ்வாய் சாதகமாக சஞ்சரிக்கிற நிலையில குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். இது ஒண்ணு போதுமே, குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படும். குடும்பத்தில மூன்றாவது மனிதர்களால் ஏற்பட்டு வந்த இடைஞ்சல் விலகும். அந்த மனிதரை இனம் கண்டு கொண்டு விலக்கி வைக்கிற ஒரு தன்மை ஏற்படும். ஒருவர் ஒரு புரிந்து கொள்கின்ற தன்மை வாழ்க்கையில மட்டுமல்ல, குடும்பத்துல மட்டுமல்ல, தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே சமயம் கவனமா இருக்கணும்னு சொல்றாங்க கிரகம். இந்த கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கும். கோபமும் வரத்தான் செய்யும். கொஞ்சம் அனுசரித்து போங்கள், விட்டு கொடுத்து போங்கள். அதே நிலையில கொஞ்சம் கவனமாக இல்லை என்றால் சில தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கின்ற சூழ்நிலை வரும். குறிப்பா சொல்ல போனா இந்த செவ்வாய் பெயர்ச்சியை முழுமையா நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அங்காரகன்னு சொல்லுவாங்க. அங்காரகன் ஒரு குடும்பத்தில் உடைய நிம்மதிக்கும் அரசு சார்ந்த ஒரு வேலை கிடைக்கணும்னா செவ்வாய் வேலுங்க. இதுவரை அரசு துறையில ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னா வெற்றியை நோக்கி நகர்வீர்கள். அரசு துறையில வேலை பார்க்கக்கூடிய மேஷராசிக்குரிய ஆண் பெண் இருபாலருமே வெற்றியை நோக்கி நகரக்கூடிய பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றத்தை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். சொந்த வீடு யோகமும் உள்ளது. ஏன் சொல்றேன்னா பூமிகாரன் அல்லவா. அதாவது செவ்வாய்க்கு இன்னொரு பேருங்க குஜன்னு பேரு. குஜம்னா அந்த இடம், குஜன். அந்த குஜன்கிற ஒரு வார்த்தைக்கு வந்தா பூமி தாயினுடைய மகன். ஆக நில சம்பந்தமான இருந்து வந்த பிரச்சனைகள் இப்ப பாத்தீங்கன்னா இந்த ரியல் எஸ்டேட்லாம் பண்ணிட்டு வருவாங்க. கடுமையாக போராடுவார்கள். ஒரு இடத்தை காட்டி கொடுக்கறதே அவங்க தான். ஆனாலும் இடத்துக்கு உரியவனும் வாங்குபவனும் ஒன்று சேர்ந்து விட்டு இவர்களை புறந்தள்ளி விடுவார்கள். நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து வந்தீர்கள் அல்லவா? இனி கவலைப்பட வேண்டாம். நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், இட சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி தரும். நமக்கு ஒரு அடி இட அடி மண் கூட இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு மண் கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது படிப்படியாக குறையும். இன்னும் சொல்ல போனால் ஒரு குறிப்புங்க இதெல்லாம். இந்த செவ்வாயை நான் ஏன் ஒவ்வொரு இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தைந்து நாட்கள் தான் இந்த செவ்வாயின் ஆதிக்கம் தான். நாம் எதை இழந்தாலும் எங்கு இழந்தாலும் இழந்தது மண்ணோ பெண்ணோ பொண்ணோ அந்த மூன்றையும் தரக்கூடிய ஒரு அற்புத சக்தி. நான் முன்னவே சொன்ன கலத்திரகாரகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். அவனுக்கு ஈடானவன் தாங்க. திருமணம், நல்ல திருமண வாழ்வு எல்லாம் கிடைச்சாலும் அந்த சுகம்னு சொல்லுவாங்களே, கணவி மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், அந்த தாம்பத்தியத்தை நலமுடன் தரக்கூடிய தன்மை செவ்வாய்க்கு உண்டுங்க. அது மட்டும் கிடையாது, சொந்த வீடு யோகமும் சிலருக்கு அமையும். சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான, கடல் கடந்து வெளிநாடு செல்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையாம அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. நல்ல ஒரு எதையும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவைக்கு அல்ல ஏன் மூன்று தடவை கூட யோசித்து செயல்படுவது சிறப்பு. அனைவருடனும் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை என்பது இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உச்சமாக இருந்தாலும் சிறப்பாக இருந்தாலும் கூட சில கோபதாபங்கள் வரும். நியாயமான கோபதாபமாக இருந்தாலும் கூட கொஞ்சம் அனுசரித்துப்பாங்க. சூழ்நிலையை அனுசரித்து பேசுங்கள். எதற்கு தான் என்று ஒரு முன்னின்று ஒரு செயலை செய்யும் போது கவனமாக இருக்கணும். அதே நேரமாக முக்கியமாக சொல்ல போனால் களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மிகவும் அனுகூலமாக இருக்கின்றார். ஒரு செவ்வாயின் எந்த அளவுக்கு சிறப்போ அந்த அளவுக்கு களத்திரக்காரர் சுக்கிரன். ஒரு தனிப்பட்ட கிரகத்துடைய பயிற்சியை மட்டுமே சோழி பிரசனம் முழுமையாக சொல்லிவிட முடியாது. அந்த வகையில குரு ராஜகிரகம், செவ்வாய் ராஜகிரகம், இரண்டு ராஜாக்கள் ஒன்று இருப்பதோடு அசுரகுருவாகிய அற்புதமான ஒரு காலகட்டம் மேஷராசிக்கு. இதுவரை இருந்து வந்த வம்பு வழக்குகள், உங்க மேல இருந்து வந்த களங்கம், பழி சொல்லலாம் நீங்குகின்ற ஒரு தன்மை. சிலருக்கெல்லாம் திருமண யோகம் கூடும், சிலவரெல்லாம் பிரிந்து செல்கின்ற ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. ஒருவருக்குடைய அந்யோன்ய பாதிப்பெல்லாம் ஏற்படும். அதிலிருந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டு நல்ல முன்னேற்றத்தை பாருங்களேன். ஒரு அற்புதமான விஷயம். ரெண்டு ராஜகிரகங்களோடு அசுரகுருவாகிய கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் அற்புதமாக மாறுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். குறிப்பாக சொல்ல போனோம்னா அரசியல் துறை பார்த்தீங்கன்னா அரசியல், ஆன்மீகம், பொது வாழ்க்கை, ஒரு பொது நலத்தோடு ஈடுபடக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் சரி, ஒரு தனிப்பட்ட ஒரு தொழிற்சாலையை நடத்துறீங்க, தனிப்பட்ட சின்ன தொழிலாக இருந்தானே அதில் பெரிய தொழிலாக இருந்தானே, அந்த தொழிலை நடத்துபவர்கள் போராடிய போராட்டத்துக்கு ஒரு விடிவு காலம். காரணம் என்னன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் சனி ஆகிய மூவருமே இந்த தொழிலுக்கு ஒரு அதிகாரத்தை தரக்கூடியவர். அந்த மூவரும் சிறப்பாக இருப்பதனால நல்ல மாற்றத்தை இந்த செவ்வாய் பயிற்சியில ஒரு நாற்பது நாட்கள்ங்க ஒரு நல்ல சந்தர்ப்பம். இதை பயன்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம். அந்த புத்திசாலித்தனங்கிறது யாரு? செவ்வாய் தானே. இதுவரை சோம்பி இருந்து வாழ்க்கையில் என்ன பண்ண போறோம்னு கலங்கி இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுவும் குறிப்பாக மேஷராசிக்காரர்கள். பட் நான் முன்னாடியே சொன்ன ஃபஸ்ட்டு கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த sevvai Peayarchi. அவர் எங்கு வருகின்றார்? செவ்வாய் யாரோடு இணைகின்றார்? குருவோடு இணைகின்றார். அப்ப குருமங்கள யோகம் உண்டு இல்ல? குடும்பத்துல தட்டி தடங்கி இருந்த திருமண சம்பந்தமான ஒரு சுப நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறும். ஒரு நல்ல நிகழ்வு. ஒரு அந்த திருமண காதல் திருமணமா இருந்தாலும், பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் அது மங்களகரமாக நல்லா முடிக்க முடியும். என்ன கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா குரு செவ்வாய் ரெண்டு ராஜாக்கள், ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்கக்கூடாது இல்லையா? கொஞ்சம் கவனமாக கையாள்வது சிறப்பு. அதே நேரத்தில் இந்த மூவருமே சுபபலம் பெற்று திகழ்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, திரும்பவும் சொல்றேன், மூன்று கிரகங்கள் மட்டுமல்ல. என்ன கிரகங்கள்? குரு குரு பகவானும் செவ்வாயும் களத்திரக்காரர் சுக்கிரனும் சிறப்பாக இருப்பதனால இவரு மட்டும் கொஞ்சம் சங்கடத்தை தருகின்றார். அதுதான் யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதீதமான ஆசையின் காரணமாக சில தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம இழுத்து விட்டுருவார். அதனால ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படும் சிறப்பு. குறிப்பா உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. யாரிடமும் பேசும்போது அந்யோன்யமாக இருப்பதை கொஞ்சம் குறைச்சிங்க. எல்லாத்தையுமே அந்யோன்யமா இருக்க முடியுமா? எல்லாத்தையுமே பாசத்தை வெளிப்படுத்த முடியுமா? நாம பாசமா இருந்தாலும் கூட அவங்க அந்த பாசத்தை இருப்பாங்களான்னு கிடையாது. அதே அவர்கள் பலகீனமா நினைச்சிட்டா அதை எலி, அதாவது எதிரிகளும் நம்முடைய பலகீனத்தை புரிஞ்சிக்கூடாது. உங்களுடைய அந்தரங்க விஷயம், உங்க மனதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. முடிந்தவரை மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு குருங்க, ரெண்டு குரு கலத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் பிரகஸ்பதியும் சேர்ந்து இருக்கின்ற ஒரு காலகட்டம். குறிப்பா நீண்ட நாட்களுக்கு பிறகு நடைபெறக்கூடிய அந்த செவ்வாய் குரு என்று சொல்லக்கூடிய அந்த குருமங்கள யோகம் கிடைப்பதனால நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். கவலையே பட வேண்டாம். முடிந்தால் அருகில் உள்ள குரு பகவான் ஆலயம் செல்லுங்கள். அருகில் உள்ள குரு பகவான் ஆலயம் செல்லாட்டால் கூட சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களை குரு பகவான் இருப்பார். அவரை மனமுருக பிரார்த்தனை பண்ணி வழிபடுவதோடு திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதஸ்ரீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குருவுக்கு ஒரு அற்புதமான, உலகின் முதல் முதலாக பிரகஸ்பதிக்கு நின்ற திருக்கோலத்தில் அற்புதமான ஒரு வடிவம். ஒரு முறை இந்த ஆலயம் சென்று மஞ்சள் தூள் சொல்வாங்க, மஞ்சள் தூளையோ அல்லது மஞ்சள் வஸ்திரத்தையோ இவருக்கு காணிக்கை செலுத்துவது மேஷராசிக்கு நாற்பது நாட்கள் ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு, நிம்மதியான ஒரு காலம்.